முள்ளங்கி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். 10 பல் பூண்டு, 5 காஞ்ச மிளகாய், 2 துண்டு இஞ்சி, தேங்காய் வந்து அரை முடியில பாதி வச்சிருக்கேன். நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினோன்னா கொட்டிடுவோம். உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. உளுந்த கொட்டிடுவோம். முள்ளங்கியும் 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் போடுறேன். எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் இது மூணும் கால் கால் ஸ்பூன் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அது பொரிஞ்ச உடனே கறிவேப்பிலை போட்டுடலாம். உளுந்து இல்லை கறிவேப்பிலை போட்டுடலாம். அதில் அரைச்ச சட்னியை அதில் போட்டுக்கணும். இந்த சட்னி ரொம்ப இட்லி, தோசை, சாதத்தோட சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க.